பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு சத்திரிய பாசறையினுடைய நிறுவன தலைவரும் kamarajar நேதாஜி சமூக நல அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவருமான ஆதித்யா சம்பத்குமார் அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் my india அதனுடைய நிறுவனர் முக்தார் அவர்கள் காமராஜரை பற்றி மிகவும் அவதூறாக கேவலமாக சில கருத்துக்களை வலியுறுத்தியிருந்தார். அது பற்றி இன்று பார்த்தீர்கள் என்றால் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே கொதித்து போயிருக்கிறார்கள். இயக்க தலைவர்கள், சமுதாயம் மட்டும் இல்லாமல் பிற சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் கூட முக்தார் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக இன்று ஆதித்யா சம்பத்குமார் அவர்களை கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்,
வணக்கம். pachaitamilan செய்தி ஆசிரியர் திரு சிவகுமார் அவர்களே வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு.
சரிண்ணே. நீங்க பார்த்துருப்பீங்க, அதாவது முக்தாருடைய பேச்சு வந்து இன்னைக்கு இல்லை, அவர் ஆரம்பத்திலே இருந்தே அப்படிதான் நக்கலாகவும் ஏளனமாகவும் அடுத்த தலைவர்களை வந்து அவமானப்படுத்தும் விதமாக தான் பேசிட்டு இருக்காரு. நீங்க நேர்காணலுக்கு வர்றதா கூட உங்களையும் வந்து மட்டம் தட்டுற மாதிரியே தான் கொண்டு போய் பேசுவார். இது அவருடைய அது ஒரு என்ன சொல்றது, அவருடைய அது கலாச்சாரமா?
மனநோய், அவரோட மனநோய் அது.
ஆமா. இப்ப காமராஜரை வம்புக்கு இழுத்து இப்ப பேசிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது முக்தார் அவர்கள் ஒரு செய்தியாளர். அவருக்கு அனைத்தையும் கேள்வி கேட்க விமர்சிக்க அனைத்து உரிமைகளும் உண்டு. ஆனால் அந்த விமர்சனங்களும் உரிமைகளும் எதுவரை என்பதை கேள்வி. அனைத்து சமுதாய தலைவர்களையும் அழைக்கிறார். ஜாதி என்பது இல்லை என்கிறார், ஜாதி என்பது இல்லை என்கிறார், மதம் என்பது இல்லை என்கிறார், எந்த ஒரு அடையாளமும் இல்லை என்று பேசுகிறார்.
ம்
அந்த அடையாளம் இல்லை என்றால் முக்தார் என்ற அவருடைய பெயரை முதல் முதலில் அவர் திறந்து மண்வெட்டி கடப்பாறை தக்காளி பச்சை மிளகாய் என்று அவர் பெயரை மாற்றி ஒரு பொதுவான அடையாளத்திற்கு வந்து அவர் ஒரு நெறியாளராக வர வேண்டும். முதலில் தன் அடையாளத்தை திறந்து மற்றவர்கள் அடையாளத்தை துவக்க துறக்க சொன்னால் அது நியாயம். அதை செய்ய அவர் தயாரா என்பதை சொல்ல வேண்டும்.
இல்ல, அதெல்லாம் கரெக்ட். நீங்க சொல்றது உங்க கருத்துக்களை சொல்றீங்க.
ம்
ஏன்னா அவர் வந்து kamarajar மேல வந்து தேவையில்லாத, அதாவது இல்லாத ஒரு கதையை இட்டுக்கட்டி சொல்றாரு இல்லையா?
ம் ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து kamarajar காலத்துலதான் வந்து கடன் வந்து அதிகமாச்சு. இப்ப எப்படி திராவிட மாடல் ஆட்சியில வந்து நாலாயிரம் கோடிக்கு அதுக்கு அதிகமாவே இன்னைக்கு கடன் தொகை இருக்கு. ஆனா அந்த காலத்துல காமராஜருடைய ஆட்சி காலத்துல வந்துதான் கடன் தொகுதி அதிகமாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா காரணம் என்னன்னா, அன்றைக்கு இருந்த kamarajar ஆட்சி காலத்துல இருந்த அமைச்சர்கள் எட்டு பேரு, எட்டு பேருமே எந்த வித லஞ்ச லாவண்யம் எதுவுமே இல்லாத ஒரு அமைச்சரவை தான் அமைச்சிருந்தார். அப்படிப்பட்ட இருந்த இடத்துல கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை, லஞ்சம் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படித்தானே?
குறிப்பாக சொல்லணும்னா நீங்க கேட்ட கேள்விக்கு என்னன்னா, அவர் பின்னாடி வந்த போலீசாரின் சைரன் வாகனத்தையே ஏண்டா வீணா நான் போய்கிட்டு இருக்கேன், முதலமைச்சர் நான் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னை யாரும் எந்த ஒரு எதிரியும் கிடையாது, எனக்கு எதிரும் இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி செலவு, அந்த செலவை குறைத்தவர் பெருந்தலைவர் kamarajar அவர்கள். செலவினங்கள் அதிகம் என்று சொன்னால் அந்த இடத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே தமிழகம் முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் பள்ளியை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் kamarajar. சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் kamarajar. இலவச சீருடை திட்டம், வேற்றுமை இருக்கக்கூடாது, வேல் தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி, பணக்காரன் ஏழை வித்தியாசம் எங்கும் இருக்கக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய சமுதாய புரட்சியை, சமத்துவ புரட்சியை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் kamarajar என்றால் யாராலும் மறுக்க முடியாது. அது வரைக்கும் கொண்டு வரலையா, எவ்வளவு முதலமைச்சர் இருந்தாங்க. எல்லா மாணவர்களும் ஒன்னா இருக்கணும், எல்லாம் ஒன்னா உட்காரணும், சமம், எந்த ஒரு அடையாள பேதமும் இருக்கக்கூடாது என்று யாரும் முடிவெடுக்க முடியவில்லை என்று கூட கயிறு கட்டுறாங்க, அந்த கயிறு கட்டுறாங்க, இந்த கயிறு கட்டுறாங்க எல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி எந்த ஒரு பேதமும் இருக்கக்கூடாது என்று சீருடை கொண்டு வந்து பெருந்தலைவர் kamarajar அப்போது அந்த அந்த காலகட்டத்திலே செலவு சுமை இருக்கக்கூடாது என்று மந்திரியே எட்டு மந்திரி தான் வச்சிருந்தாங்க. அணைக்கட்டுகள் கட்டினாங்க, தொழிற்சாலைகள் அமைச்சாங்க. அப்படி எல்லாம் பராம அந்த ஒரு பிரைமரி அடிப்படை இது பண்றப்ப செலவுகள் வர்றதுல இயற்கை தானே, இதுல என்ன தவறு இருக்கு?
இல்ல, அவரு அணை கட்டுறதுக்கு வந்து ஒரு ஒரு பட்ஜெட் ஒதுக்குவாங்க.
ம்
அந்த பட்ஜெட்ல அணையை கட்டுறாங்க.
ம்
கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மீதி இருந்த தொகையை கூட திரும்ப அரசு ஒப்படைச்சக்கூடிய ஒரு முதல்வர்.
வரலாறு இருந்திருக்கு, வரலாறு நடந்திருக்கு.
ஆமா, அப்படிப்பட்ட இவர் வந்து இவர் இவர் காலத்துல சிறிய சிறிய அணைகள் தான் கட்டினாங்க.
ஆமா. ம்
அதுல கூட வந்து அந்த கான்ட்ராக்ட் பூரா நாடார் சமுதாய மக்களுக்கு தான் கொடுத்தாங்க.
ம்
அந்த வந்து நிறைய ஒழுகெல்லாம் நீர்லாம் ஒழுகி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கதையை சொல்றாரு இல்லையா?
ம் நான் என்ன சொல்றேன், முக்தார் அவர்கள் ஒரு நெறியாளர். எந்த கான்ட்ராக்டர் எந்த கம்பெனி கொடுத்தாங்க, அதை உரிமையாளர் யார் என்று அவர்களை மட்டுமே சொல்ல வேண்டுமே தவிர முக்தார் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையும் சொல்வது என்பது மிக மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. முக்தார் அவர்கள் தனது அடையாளத்தை வைத்திருக்கிறார். இப்ப நான் கேள்வி எழுப்பலாம், நீ எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறேப்பா, நீ நாடார் சமுதாயத்தை கேள்வி எழுப்புற, இவரை கூப்பிட்டு வந்து நாயுடை கூப்பிட்டு வந்து நாயுடு சமுதாயத்தை கேள்வி எழுப்புற, ஒவ்வொரு ஜாதி தலைவராக கொண்டு வந்து கேள்வி எழுப்புற. நான் பெரிதும் மதிக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லா இருக்காங்க. அவங்க வந்து உடன்குடி சொந்த ஊரு, அவங்க உடன்குடி சொந்த ஊரு. அந்த உடன்குடி காயாமொழி நம்ம காயல்பட்டினம் அந்த பகுதியில நிறைய நாடார்கள் முஸ்லிம் மதத்தை தழுவி இருக்காங்க. நம்ம எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் இல்லை,
இல்ல எல்லாருமே ஒரு சகோதரத்துவத்தோட பழகுறாங்க.
பழகுறோம். அந்த அவர் சொல்றாரு, நான் உடன்குடியில வந்து பதினாறு தெரு இருக்கு, பதினாறு தெருவுலையும் ஒரு மசூதி இருக்கு, ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு மசூதி இருக்கு என்று சமீபத்தில் பேட்டி கொடுத்தார்கள். இதே முக்தார் அவரிடம் போய் நம்ம முஸ்லீம்லாம் ஒண்ணுதானே, நீங்க பதினாறு மசூதியை விட்டுருங்க, ஒரே மசூதி ஆகுங்க போய் சொல்ல முடியுமா? கேள்வி எழுப்ப முடியுமா?
அந்த தைரியம் இருக்கா அவருக்கு?
அந்த ராணி தெம்பு இருக்கா அவருக்கு? இருக்கா? எழுப்ப முடியாது. அதே போல நான் வரலாறுல படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில இருந்து சியா சன்னி என்ற பிரிவுகள் ரெண்டு பிரிவுகள் இருக்கு அப்படின்னு போட்டுட்டு வர்றாங்க. இந்த ரெண்டு பிரிவுலாம் வேணாம், ஒரே பிரிவா வாங்க, என்கிட்ட உட்காந்து பேட்டி கொடுங்கன்னு சொல்ற திராணி இருக்கா?
இல்லையே.
தைரியமும் திராணியும் இருக்கா? இல்ல. இதே இது போரா முஸ்லீம் இருக்காங்க, அவங்க அவங்க மதகுரு வழிபாடு போட்டோ வச்சிருக்காங்க. இவர் போய் முஸ்லீம்கள உருவ வழிபாடு கிடையாது, நீ எப்படி வச்சிருக்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு மதகுருமாரை எடுத்து பேட்டி எடுக்க திராணியும் தெம்பு இருக்கா அவருக்கு? தனது சொந்த சமுதாயத்தை அவர் திருத்துவதற்கு கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கா? முடியுமா அவரு?
இல்ல அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, kamarajar வந்து தனக்காக சொத்து சேர்க்கல, ஆனா தன்னுடைய தான் சார்ந்த சமுதாய மக்களை உயர்த்தணுங்கிறதுக்காக தான் சிவகாசியில கள்ள நோட்டு அடிக்கும் போது இவர் கூட இருந்து அவங்களுக்கு ஒத்தாசையா இருந்தாரு, உறுதுணையா இருந்தாரு.
ம் ம் பெருந்தலைவர் kamarajar அரசியலுக்கு முதலமைச்சர் ஆவதற்கு முன்பே tamilnadu மெர்கண்டைல் பேங்க் வங்கி உருவாக்கப்பட்டது. பெரிய பெரிய அருப்புக்கோட்டையில சைவபான சத்திரிய வித்தியாசாலை தொடங்கப்பட்டது. பல கல்வி சாலைகள் நிறுவப்பட்டது. பல இதெல்லாம் இதா துவங்கினாங்க. பல தொழிற்சாலைகள் விழுந்தது. ராவபகதூர் ரத்தனசாமி நாடார் போன்ற பெரிய பெரிய ஒரு தொழிலதிபர்கள்லாம் இருந்திருக்காங்க. இவர் குறிப்பிட்டு நான் முக்தாருக்கு என்ன கேள்வி கேட்கிறேன்னா, நீ தைரியமும் தெம்பும் உள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால் யாரு, அவங்க பேரு என்ன என்னன்னு குறிப்பிட்டு அந்த கம்பெனியை சொல்லு. அதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமா நாடார் சமுதாயம் சொல்றதற்கு உனக்கு தகுதி எப்படி வந்தது? உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? எந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலும் குறிப்பிட்ட ஒரு ஜாதியை பழித்து பேசுவதற்கு உரிமை கிடையாது.
இல்ல ஜாதியை விட ஜாதிய தலைவர்களை தானே ரொம்ப அட்டாக் பண்ணிட்டு இருக்காப்புல.
ஜாதிய தலைவர்களை அட்டாக் பண்ணாலும் ஜாதிங்கிறது தானே பேசுறாரு. சிவாசி நாடார்கள், விருதுநகர் நாடார்கள், எல்லாம் நாடார் தான் முன்னேறினாங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு?
யாரோ ஒரு சிலர் செய்த தப்பு தவறுக்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும்,
ஒரு சில பேரும் தவறு செய்தால் நிரூபித்தால் தான் தவறு, நிரூபிக்கவில்லை என்றால் தவறு கிடையாது,
ஆமா இல்ல சொல்றேன், ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அதுக்காக அதுக்குரிய தலைவரையும் குறை சொல்வது வந்து எந்த விதத்தில் நியாயம்?
ஏற்புடையதே கிடையாது, ஏற்புடையது கிடையாது. இப்ப பைபிள்ல எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு, பகவத்கீதையில எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு, குரான்ல எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சொல்றாங்க, இது என்னோட இது இல்ல சொல்றாங்க, பல அதிகாரிகள் பல இது சொல்றாங்க. இது தைரியமும் திராணியும் இருந்தா நீ முத்தார் நீ கேள்வி எழுப்பியா? நீ உன்னால கேள்வி எழுப்ப முடியுமா?
அந்த மாதிரி இதெல்லாம் போக மாட்டார் அவரு.
போக மாட்டார்ல.
ஆமா,
இன்றைய முதலமைச்சரிடமோ துணை முதலமைச்சரிடமோ இல்ல முன்னாள் முதலமைச்சரிடமோ நீங்க வந்தப்போ இவ்வளவு சொத்து இருந்துச்சு, இன்னைக்கு இவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்ப முடியுமா?
இவரே அறிவாலயத்துடைய கொத்தடிமை தானே. அவங்க வீசுற காசை வாங்கிட்டு தானே இவர் வந்து Kamarajar அவதூறு பேசுறாரு.
என்னோட குற்றச்சாட்டு என்னன்னா, இவர் எதிர்கட்சியில காசு வாங்கிட்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருந்து கொண்டு ஆளுங்கட்சிக்கு எதிராக நடக்கிறார் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. என்னுடைய குற்றச்சாட்டு என்னவென்றால், எதிர்கட்சியாக செயல்படும் சிலரிடம் பணம் வாங்கி கொண்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பது போல் நடித்துக் கொண்டு இரண்டு பக்கமும் பணம் வாங்கி கொண்டு செயல்படுகிறார். ஆனால் ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார். இவருடைய நடவடிக்கையை உளவுத்துறை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தென் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜாதி துவேஷத்தை, ஜாதி கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை இவரிடம் உருவாக்கி பெரிய அளவுக்கு பணத்தை யாரோ கொடுத்திருக்கிறார்கள், ஜாதி வெறியர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வெறியர்களின் கைப்பாவையாக இவர் செயல்படுகிறார் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்ப அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல இப்ப சௌத்ரி தேவர்ங்கிறவர் வந்து முக்தார் பேசுனது சரி, அவர் வந்து என்னத்தை தப்பா பேசிட்டாரு, கரெக்டா தானே பேசியிருக்காரு, ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டுகள் kamarajar மேல ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அரசியலில் பேசப்பட்ட, மேடைகளில் பேசப்பட்ட கருத்துக்களை எல்லாரும் பேசணும் அப்படின்னா tamilnadu தீப்பழம்பாயிரும். பல்வேறு குற்றச்சாட்டுகள் பல்வேறு சமயங்களில் பல்வேறு ஜாதி தலைவர்களின் மீதும் அரசியல் தலைவர்களின் மீதும் ஜாதி மக்கள் தெய்வமாக போற்றப்படுபவர்களிடமும் வைக்கப்பட்டிருக்கிறது, மேடை பேச்சுகளில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேடை பேச்சுக்களை எல்லாம் படம் எடுக்க வேண்டும் என்றால், விமர்சனம் பண்ண வேண்டும் என்றால் மிகப்பெரிய கலவரம் உருவாக வேண்டும், உருவாகிவிடும். சபுத்திரை தேவர் அவர்கள் சமீபத்தில் இப்பொழுது ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், ஏன் முஸ்லிம்கள்லாம் முக்தாருக்கு ஆதரவா நீங்க போராடணும், இது பண்ணணும் அப்படின்னு ஒரு கலவர வெறியோடு, சமுதாய பொது சிந்தனை இல்லாமல் தீய எண்ணத்தோடு சமுதாய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு சௌத்ரி தேவர் அவர்கள் பேசுகிறார்கள். அவரையும் கைது செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு தமிழக அரசு வர வேண்டும். இது போன்ற சமுதாய பதட்டத்தையும் சமுதாய காழ்ப்புணர்ச்சியுடன் ஒரு கலவரத்தை உருவாக்கும் எண்ணத்துடன் பேசுவது என்பது மிகப்பெரிய தவறு. நீங்க முஸ்லிம்கள் நீங்க போராடல, முஸ்லிம்கள் எல்லாம் முக்தாருக்கு ஆதரவா போகணும் அப்படின்னு ஒரு கலவரத்தை பகிரங்கமா தூண்டுறாரு.
சிறுபான்மையில எல்லாம் ஒன்று சேருங்க மாதிரி பேசுறாரு.
ஆஹ் ஒண்ணு சேருங்க அப்படிங்கிற ஒரு இது இது பண்றாரு. அவர் யார்கிட்ட பணம் வாங்கி அப்படி பேசுறாருங்கிறது தெரியல. அதை உளவுத்துறையை கண்டுபிடிக்கணும். ஏன்னா சமீப காலத்துல அவரோட செயல்பாடு அத்தனையும் வந்து அந்த மாதிரி இருக்கு. ஒரு தலைவர் மேல விமர்சனம் வைக்கிறது வேற, ஒரு சமுதாயம் மேல விமர்சனம் வைக்கிறது வேற. ஒரு தலைவர் மீது விமர்சனம் வைக்க வேண்டிய வைக்கிறாங்கன்னா அது அரசியல் பூர்வமானது, அதை கடந்து போலாம். ஆனா ஒரு சமுதாயத்தின் மீது விமர்சனம் வைக்க இவரால் எப்படி முடிகிறது? இவரை யார் தூண்டுவது?
சரி, இப்ப நம்ம சமுதாயத்துல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம்
சத்திரிய பாசறை அந்த அமைப்பு மூலமா நீங்க வந்து என்ன செய்யறதா உத்தேசமா இருக்கீங்க?
எல்லா சமுதாய தலைவர்களும் ஒண்ணு கூடணும் அப்படிங்கிற ஒரு இது இது பண்ணியிருக்கோம். சமீப காலத்துல அந்த தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு காட்சி வந்துச்சு. முதலமைச்சர் ஆகிறதுக்கு வந்து ஒரு நல்ல மனுஷனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி எல்லாம் வந்திருக்க கூடாது, அதெல்லாம் தவிர்த்திருக்கணும். அதை தேவர் சமுதாய த சொந்தங்களே நிறைய வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம எந்த சமுதாயத்துக்கும் எதிரி கிடையாது, எல்லாரோடையும் நல்ல நட்பா இருக்கும். இது போன்று சௌத்ரி தேவர் போன்று கலவரத்தையும் குழப்பத்தையும் உருவாக்க வேண்டிய வேண்டிய உண்டாக்குபவர்களை அடையாளம் கண்டு ஆனா அந்த சமுதாய மக்களை அவர்களை புறந்தள்ள வேண்டும். இது போன்ற காட்சி அமைப்பு தேவையற்றது. நான் என்ன சொல்றேன், ஒரு எந்த ஒரு சமுதாய தலைவரையும் தாழ்த்தி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உயர்த்தி எடுங்க, யாருமே ஒன்னும் சொல்லல. இப்ப எங்க ஊர்ல எல்லாம் ஒரு இது நடக்குதுன்னா பசும்பொன் தேவர் திருமகனார் சிலைக்கு மாலை போட்டு எடுத்தா, kamarajar சிலைக்கு மாலை போட்டு எடுத்தா ஒரு விழாவே துவக்குவோம்.
ஒரு ஜாதிய தலைவரை உயர்
அந்த அளவுக்கு நாங்க தேவர் திருமகனார் மேல ஒரு நல்ல ஒரு மரியாதை.
அது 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 கரெக்டு. ஒரு ஜாதிய தலைவரை உயர்த்தி படம் எடுத்தா படம் ஓடாது இல்ல. ஒரு ஜாதிய தலைவரை வந்து அவங்க இருக்கிற குறைய சுட்டி காட்டி அதை இட்டு கட்டி எடுத்தா தான், அப்படி காமிச்சா தான் படம் ஓடுங்கிற சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க.
குறைய சுட்டி காட்டுறது வேற. அப்படி இல்லை, நேதாஜி நேதாஜி அவர்களுக்கு பிரிட்டிஷ் ராணுவத்தினுடைய அணிவித்து ஒரு மிக கேவலமான ஒரு படக்காட்சியை பட காட்சிப்படுத்தி இருக்கிறார் சௌத்ரி தேவர்.
தான் சொல்றேன். அப்படி போட்டா தானே படம் ஓடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க.
அது எவ்வளவு ஒரு கேவலம். ஒரு பிரிட்டிஷ் ராணுவத்தோட ஒரு சுதந்திர படை வீரருக்கு பிரிட்டிஷ் ராணுவத்தோட உடையை அணிவிக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல்.
கண்டிப்பாக.
அப்ப அவங்க வந்து வரலாற்று பூர்வமா எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அவங்கள.
இப்ப kamarajar மேல இந்த ஊழல் புகார் வந்ததுல இருந்து நாடாளுமன்றத்துல இது வந்து எதிரொலிச்சது. அதனால பிரதமர் நேரு வந்து kamarajar தமிழக முதல்வர் பதவியிலிருந்து விலகி நீங்க டெல்லிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி முக்தார் அவர் ஒரு ஒரு தவறான ஒரு கருத்தை பதிவிட்டு இருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் பொதுக்கூட்டத்திலையும் பேசுறதை வச்சு கேள்வி எழுப்பணும்னா எவ்வளவோ கேள்வி எழுப்பலாம், எவ்வளவோ பேர் மேல அவதூறு சொல்லலாம். முட்டாள் முக்தார் அவர்களுக்கு தெரியவில்லை, பெருந்தலைவர் kamarajar அவர்கள் கே பிளான் என்ற அடிப்படையிலே தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி கட்சி தலைவராக பொறுப்பேற்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு பிரதம மந்திரி அழைத்தார் என்றால் அவர் இருக்கக்கூடிய கட்சிக்கு தலைவராக அவரை விட உயர்ந்த பதவிக்கு அழைப்பாரா? இது கூட அந்த சாதாரண முட்டாள் முக்தாருக்கு தெரியவில்லை. முக்தார் என்பவர் ஒரு நெறியாளர் கிடையாது, நெறி ஒரு புரோக்கர், ஒரு என்ன சொல்றது, எதிர்கட்சியில பணத்தை வாங்கிட்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுறதா சொல்லி ஆளுங்கட்சியை டேமேஜ் பண்ணக்கூடிய தென் தமிழகத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய சதிச்செயலில் ஈடுபடுகிறார். அவருடைய நடவடிக்கைகளை உளவுத்துறை போலீசாரும் மத்திய உளவுத்துறை போலீசார்களும் கண்காணித்து அவரை உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இல்லை என்றால் தேர்தலுக்குள் பல உண்மை பல வன்முறைகளை உருவாக்க திட்டம் தீட்டி பலரிடம் அவர் பணம் பெற்றிருப்பதாக கேள்விப்படுகிறோம். அதை உளவுத்துறையினர் நன்கு விசாரிக்க வேண்டும் என்று எங்களுடைய அமைப்பின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.
சரி சரிண்ணே, ரொம்ப நன்றி. Thank you.